அவர் தெரியாம சொல்றாரு, அவர் தெரியாம சொல்றாரு. நான் அஞ்சு வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனதுக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன்.
எல்லாரும் எல்லாரும் கைத்தட்டுங்க, எல்லாரும் கைத்தட்டுங்க. அண்ணன் பாத்தீங்களா இல்லையா? அண்ணன் அஞ்சாவது படிக்கும் போதே பெரிய போராளியா இருந்திருக்காரு. மக்களுக்காக, விவசாயிகளுக்காக அஞ்சாவது படிக்கும் போது கொடியை ஏத்திக்கிட்டு கலெக்டர் ஆபீஸுக்கு நடந்து பேரணி போயிருக்காரு. இதா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அப்படிதான் நாலாவது படிக்கும் போது கியூபாவில வந்து பெரிய புரட்சி நடந்துகிட்டு இருக்கும் போது அண்ணன் தான் வந்து சேகுவேராவோட நின்று களத்துல நின்று போராடினது நாலாவது படிக்கும் போது. அதனால அண்ணன் வந்து பெரிய போராளி. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆனா கலெக்டர் ஆபீஸ் வந்து சிவகங்கையில உருவானது வந்து முத முதல்ல ஒரு கலெக்டர் நியமிச்சதே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அஹ் அண்ணன் வந்து இது வந்து அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனாவது பொய்யும் தெரியல. அதை நீங்க கரெக்டா வந்து சொல்லிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பரிசு காத்திருக்கிறது.